அனைவருக்கும் வணக்கம். படிக்கலாம் வாங்க. படிக்கலாம் வாங்க பகுதியில் இன்றைக்கி நம்ம கன்னி இனப்பெருக்கம்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஆண் பெண் உயிரி ஒன்றோட ஒன்று சேராமலேயே அண்டசெல் கருவுறாமலேயே ஒரு முழு உயிரினம் உருவாகிற நிகழ்ச்சியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கன்னி இனப்பெருக்கம்னு சொல்லுவோம். இதில் மூணு வகை இருக்குது. அது இயற்கையான கன்னி இனப்பெருக்கம், செயற்கையான கன்னி இனப்பெருக்கம் மற்றும் இளம் உயிரி கன்னி இனப்பெருக்கம்னு. இயற்கையான கன்னி இனப்பெருக்கத்தை முழுமையான கன்னி இனப்பெருக்கம், முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கம்னு ரெண்டாக பிரிக்க முடியும். இதில் முழுமையான கன்னி இனப்பெருக்கம்னா பாலினப்பெருக்கம் நடக்காது. காரணம் சொல்லணுன்னா ஆண் உயிரின்னு ஒன்று அங்கே இல்லவே இல்லை. உருவாகிறதே பெண் உயிரி மட்டும்தான் உருவாகும். எடுத்துக்காட்டு பூச்சிகள். அதுவே முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கம்னா ஆண் பெண் இணையிற பாலினப்பெருக்கமும் நடக்கும், அண்டசெல் கருவுறாமல் உருவாகிற கன்னி இனப்பெருக்கமும் நடக்கும். எடுத்துக்காட்டு தேனீக்கள். முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கத்தில் ஒருவேளை பாலினப்பெருக்கம் நடந்தால் அது இரட்டை மையத்தன்மை கொண்ட ராணி தேனியையும் வேலைக்கார தேனியையும் உருவாக்கும். அதுவே கன்னி இனப்பெருக்கம் நடந்ததுன்னா அண்டசெல் கருவுறாமல் அது ஆண் தேனியாக மாறிடும். இதில் ராணி தேனி முட்டையிடுற வேலையையும் வேலைக்கார தேனி அந்த இட்ட முட்டையை பாதுகாத்து பராமரிக்கிற வேலையையும் செய்யும். இந்த ரிலேஷன்ஷிப்க்கு பேர் உறவினர் தேர்வுன்னு சொல்லலாம்.